Hello viewers, welcome to Deepak TNPSC views. நம்ம இன்னைக்கு இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா Group 4 comparative and Group 2. நம்ம Group 4 examinations Saturday 12க்கு நம்ம எல்லாருமே இப்போ ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் இருக்கிற 11 லட்சம் பேர் எழுதுனாங்க. கொஸ்டின்ஸ் ரொம்ப ஹார்டுன்னு நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவிட்டிருக்கோம். நம்ம அது அந்த பதிவில் வந்து நம்ம டிஎன்பிசியோட ஒன் ஆஃப் the partner, அந்த உறுப்பினர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த உறுப்பினர் வந்து நிறையா ஐ மீன் எப்படின்னா கொஸ்டின்ஸ் வந்து வெளியில இருந்து எடுத்திருந்தா நீங்க வந்து இந்த யூடியூப் அதாவது இந்த டெக்ஸ்ட்டுக்கு நான் போட்ட டெக்ஸ்ட்டுக்கு கீழவே நீங்க வந்து அந்த ப்ரூஃபோட எனக்கு வந்து மென்ஷன் பண்ணி போடலாம்னு நிறையா பேர் மென்ஷன் பண்ணி போட்டிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் என் ஃப்ரெண்ட்ஸுமே மென்ஷன் பண்ணி போட்டிருந்தாங்க. இப்போ என்னன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 2ல நேற்று வந்து அதுக்குள்ள நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆச்சு. 645 வேகன்சி தான் குரூப் 2ல, வெறும் 50 வேகன்சி தான். இந்த 50 வேகன்சில எத்தனை பேர் தமிழ் மீடியத்துல படிச்சவங்க நம்ம போட்டி போட்டு எழுதலாம்? ஆல்மோஸ்ட் எப்படி நம்ம பிரிலிமினரியே எப்படி தாண்ட முடியும்? பிரிலிமினரி தாண்டினா தானே மெயின்ஸ்க்கு நம்ம போக முடியும். இந்த ஸ்டாண்டர்ட்லேயே கொஸ்டின்ஸ் இப்போ குரூப் 4க்கு ரொம்ப வெரி வெரி ரொம்ப அதிகமான ஸ்டாண்டர்ட்லேயே கொஸ்டின்ஸ் பேப்பர் எடுக்கிறாங்கன்னா குரூப் 2ல எந்த அளவுக்கு அது டிகிரி ஸ்டாண்டர்ட் பேப்பர், அது எந்த அளவுக்கு கொஸ்டின் பேப்பர் எடுப்பாங்க? அப்படின்னா நம்ம எந்த மாதிரி நம்ம கொஸ்டின்ஸ் அனலைசஸ் பண்ணி நம்ம ஒவ்வொரு கொஸ்டின்ஸுமே நம்மளுக்கோட லைஃபோட சேஞ்சஸ் அமையும். அதனால எந்த மாதிரி நம்ம கொஸ்டின்ஸ் பார்க்கணும். ஓகே, போன ப்ரீவியஸ் இயர்லேருந்து தான் வருமா, இல்லை நம்ம அந்த குரூப் 2வோட நிறைய சேஞ்சஸ் தான் நடந்திருக்கு. இப்போ சிலபஸே நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு. நியூ சிலபஸ் படி தான் நம்ம படிக்கணுமா? அதுக்குண்டான நிறைய தெளிவுகள் இந்த வீடியோவில் நான் நெக்ஸ்ட் பை நெக்ஸ்ட் நான் கொடுக்க போகிறேன். நான் இனி போகிற கிளாஸஸ் பூராமே குரூப் 2வோட ப்ரிலிமினரியில் இருக்கிற இம்பார்ட்டன்ஸான questions plus previous question paper, mathematics plus GK இருக்கிற எல்லாமே ஓவராலாக நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருமே சொல்லுவாங்க தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க, தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆல்மோஸ்ட் தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம். ஆனால் இந்த வட்டம் குரூப் 4ல் தமிழுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்த எல்லாருமே தமிழ் ரொம்ப கஷ்டம் தான் சொல்கிறோம். ஏன் அகாடமியில் படித்த அகாடமியில் வந்து தமிழில் வந்து 100க்கு 100 கொஸ்டின்ஸ் போட்டவங்க இங்கே வந்து டிஎன்பிஎஸ்சியில் அந்த ஸ்பாட்டில் வந்து 75 கொஸ்டின் மேலே தாண்ட முடியலன்னு சொல்கிறாங்க நிறைய பேர். ஜிஎஸ்ல வந்து 75 கொஸ்டின்ஸு, 75ல 50க்கு மேலே இங்கே ஆல்மோஸ்ட் 50ன்னா யாருமே இது வரைக்கும் போடலை.
இப்போ வரைக்கும் போல் போட்ட வரைக்கும் 50 கொஸ்டின்ஸ் தான் யாருமே இது வரைக்கும் போடலை. அப்போனா குரூப் 4ல் எந்த அளவுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான கொஸ்டின் பேப்பர் எடுத்துருக்காங்க மட்டும் நீங்கள் எல்லாமே வியூஸ் பார்த்துக்குங்க. அதே மாதிரி தான் குரூப் 2லேயே வரும். அப்படி வரமுமே நம்ம எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியை இந்த குரூப் 2ல் வெறும் 645 கொஸ்டின்ஸுக்கு நம்ம பார்க்கணும். அதுக்குண்டான ஃபுல் வீடியோஸு இதுக்கு நெக்ஸ்ட் பை நெக்ஸ்ட்டு டெய்லி ரொட்டீனாகவே இது உங்களுக்கு வரும். இது உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாக தான் பிளானர் கொடுக்க போகிறேன். ப்ளஸ் அதுக்குண்டான ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் கொடுக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்து இம்பார்ட்டண்டான நம்ம வந்து 2 ஸ்டெப்ஸ் வேரியன்ஸான ஒரு சிலபஸ் வந்து நம்ம இப்போ வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து சிலபஸ் படி பார்க்க போகிறோம். இன்னொன்று வந்து old syllabus and PYQ plus வந்து நம்ம இந்த ஓல்டு மாடலான புக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து இம்பார்ட்டண்டான தமிழில் அண்டு ஜிகே இதுலேருந்து என்னென்ன மாதிரி வரப்போகுது அதுலேருந்து எல்லாமே இந்த வீடியோவில் தொடர்ந்து நான் போட போகிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். முதல் subscribe பண்ணுங்கள். இதில் subscribe பண்ண பண்ண தான் நான் நிறைய சோர்ஸை தேடி நான் இதில் வந்து வீடியோ கண்டென்ட்டாக நான் வந்து உள்ளே கொண்டு வர முடியும். கொண்டு வந்து நம்மளோட டிஎன்பிஎஸ்சி கூட படிக்கிறவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பான முறையில் நல்லபடியாக ஒரு கொஸ்டின்ஸாக கொண்டு வர முடியும் என்னால். சரிங்களா? எல்லாமே subscribe பண்ணுங்கள், சேனலை லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you, thank you all.